பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜெனாத்தன் வந்து பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, பின்ன பத்து லட்ச ரூபாய் பணம் வந்து சொல்லியா கொடுக்குறானா எந்த மருமகன் நல்ல மருமகளா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மீனா, அப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோபப்பட்டதோ, விடு மீனா, அவங்களோட பொண்ணோட ஆதங்கத்தை வந்து அவங்க பேசுறாங்க, இதுல எந்த தப்பும் இல்லை. ஏப்பா மீனா, இந்த பத்து லட்ச ரூபாய் நீ லோன் எடுத்து நீ வந்து செந்திலுக்கு வேலை வாங்கி கொடுத்தல, பணம் கட்டி வேலை வாங்குறதுல எனக்கு கொஞ்சம் கூட முரண்பாடே கிடையாது. இருந்தாலும் அவன் அதை செய்யணும்னு நினைச்சா அதை செஞ்சிட்டான். அந்த பத்து லட்ச ரூபாய் பணத்தை நீ வந்து உன்னுடைய கடனுக்கு கட்டிக்கோன்னு சொல்றாங்க. மாமா வேண்டாம் எதுக்குன்னு சொல்லி மீனா சொல்றாங்க. உடனே செந்தில் பக்கத்துல இருந்து, ஏண்டி வேணும்னு ஏன் சொல்ற, அவங்க கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கிக்கோ, ஏன் வேண்டாம்னு சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்பவும் சொன்னதும் மீனாவும் வேற வழி இல்லாம அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. சம்மந்தி, நான் ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டேன், அதுக்காகலாம் வந்து நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, இதுல தப்பா நினைக்கலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. ஏப்பா ராஜு, கதிர், இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய பத்து லட்ச ரூபாய் பணம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே கதிர் டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் ரெடி பண்றது என்னவோ அது என்னன்றத நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாலும், இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம், நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது நீங்க யாருக்கிட்டையும் கை கட்டி நிக்க கூடாதுன்னு சொல்லி பாண்டியன் அந்த பணத்தையும் கொடுத்துடுறாங்க. உடனே பாண்டியன் வந்து இந்த பணத்தை நிலத்தை வித்து நான் கொடுத்துருக்கேன்னா திரும்பவும் நீங்க சம்பாரிச்சு அந்த நிலத்தை எப்படி வாங்கணும் அதை பத்தி நீங்க யோசிக்கணும், புரியுதான்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து போனதும் உடனே கோமதி, இங்க பாருங்கடா, இனி யாராவது நல்ல அப்பா கிடையாது, இவர் சரியில்லை அப்படி இப்படின்னு யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்க நடக்கிறதே வேற அம்புட்டுதான் சொல்லிட்டு கோமதியும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா செந்தில் மீனாவை காட்டுறாங்க. செந்தில் வந்து உன்னை ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொன்னதும் உடனே மீனா வந்து இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணாதீங்க, மாமா வந்து எப்படி பணத்தை கொடுத்தாருன்றதை நீங்க மறந்துட்டீங்களா, திரும்பவும் இந்த மாதிரி நிலத்தை நீங்க வாங்கணும் பணம் சம்பாரிச்சுன்னு சொன்னாங்க, அதை மறந்துட்டீங்களா, அவரெல்லாம் அப்படிதான் சொல்லுவாரு, நம்ம என்ன வாங்கவா போறோம்னு சொல்லிட்டு செந்தில் மீனா கிட்ட கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சரவணன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிருக்கு டிராவல்ஸ்க்காக ரொம்பவே சூப்பரான கம்ஃபர்டபுளான ஒரு இடத்தை வந்து அரேஞ்ச் பண்றாங்க. இதை பார்த்ததும் கதிர் சரவணன் கிட்ட ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கதிர் வந்து நேரா பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. சரவணன் ஒரு இடம் பார்த்து கொடுத்தாரு, அதிலே டிராவல்ஸ் எல்லாம் வைக்க போறோம்னு நல்லா சொன்னதும் இதை கேட்டு பாண்டியனும் அவ்வளோ சந்தோஷப்பட்டு பயங்கர சந்தோஷத்துல எல்லாம் பாசிட்டிவா நடக்குது, நல்லதே நடந்தா சந்தோஷம்தான், நீ நல்லபடியா முன்னேறணும்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கதிர் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு கதிர் சந்தோஷப்படுறாங்க. இப்ப நம்ம அரசி வந்து இன்னொரு டிகிரி படிக்கிறதுக்காக வந்து கிளம்பி போறாங்க. அப்ப காந்திமதி வந்து எங்க போறேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. படிக்கிறதுக்காக காலேஜ் போறேன்னு பேசிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல குமார் வந்ததும் உடனே வா போலன்னு சொல்லி மயிலை கூட்டிட்டு போயிடுறாங்க. காந்திமதி யோசிக்கிறாங்க, மயிலை வந்து இப்படி கூட்டிட்டு போறாளே, ஒருவேளை அரசி எங்க போறாளுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க காந்திமதி. அதோட அந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.